வணக்கம். தமிழ் உலக மொழிகளின் தாய்மொழி. எம்மொழி தமிழ். உலக மொழிகள் அனைத்தும் தமிழிலிருந்து தோன்றியவை. அப்படி இருக்கையில் கன்னடம், மலையாளம், தெலுங்கு இவைகள் மட்டும் எங்கிருந்து தோன்றின? எல்லாம் என் தாய் தமிழிலிருந்து தான் தொடங்கியது. தமிழ்தான் அனைத்திற்கும் அடிப்படை. தமிழ்தான் அனைத்தின் மூலம். இது தெரியாமல் இன்று அவ அவரவர்கள் அவர்கள் அவரவர்களின் மொழிப்பற்றில் பேசலாம். ஆனால் வரலாறு பொய் பேசாது, தொல்லியல் ஆய்வுகள் பொய் பேசாது, கல்வெட்டுச் சான்றுகள் பொய் பேசாது, பொய் பேசக்கூடாது. எல்லோரும் ஒரு மொழிக்கு சொந்தக்காரராக பிறந்திருக்கலாம். ஆனால் அதற்காகவே அவர்கள் மொழிதான் உலகின் தொன்மையான மொழி என்று சொல்வதற்கு இல்லை. உலகின் மிகவும் தொன்மையான மொழி, உலகின் முதன்மொழி தமிழ்தான் என்று எல்லா வரலாற்று ஆய்வறிஞர்களும் ஒப்புக்கொண்ட விடயம். ஆஸ்திரேலிய மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கூர் கூலியர் மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் போது பேசுகிறார். என்ன சொல்கிறார் என்றால், நாம் அனைவரும் ஒரு காலத்தில் ஒரே மொழியை தான் பேசிக்கொண்டிருந்தோம். அந்த மொழி தமிழ் என்று பதிவு செய்திருக்கிறார். அவரின் தாய்மொழியோ தமிழ் இல்லை, அவரின் தாய்மொழி வேறு ஏதோ ஒரு மொழிதான். ஆனால் மொழியியல் ஆய்வுப்படி அவர் சரியாக பேசியுள்ளார். இப்படி எண்ணற்ற சான்றுகள் இருக்குது. உலகின் தொன்மையான மொழி தமிழ் என்பதற்கு நம்மிடம் பல்வேறு சான்றுகள் இருக்கிறது. அப்படி இருக்கையில் கர்நாடக முதல்வர் எப்படி அதை இல்லை என்று கூறுவார் என்பது நமக்கு புரியவில்லை. கன்னட இனப்பற்றில் கூறுகிறாரா, இல்லடா கன்னட மொழி பற்றில் கூறுகிறாரா என்பது தெரியவில்லை. ஏன் அப்படி கூற வேண்டும் என்றும் புரியவில்லை. உலகின் ஆதிமொழி தமிழ், உலகின் முதல் மொழி தமிழ். தமிழிலிருந்து ஏனைய மொழிகள் கிளைத்து த தழைந்து உருவானது என்பதுதான் வரலாறு. இது தெரியாதா கன்னட முதல்வர் சித்த ராமையாவுக்கு? ஏன் இப்படி கூற வேண்டும்? உலக மொழிகளின் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறோம் நாம் தமிழர்கள். தமிழர்கள் உலக மொழிகளின் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் ஒரு மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். தெலுங்கோ, மலையாளமோ, கன்னடமோ, குஜராத்தியோ, போஜ்பூரியோ, அல்லது ஆங்கிலமோ, அல்லது இந்தியோ, ஏதோ ஒரு மொழியில் நீங்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். அல்லது மராத்திய மொழியிலோ, பீகாரியிலோ, ஏதோ ஒரு மொழியில். உலகில் பல்வேறுபட்ட மொழிகள் உள்ளது. உலகில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளது. நீங்கள் அத்தனை மொழிகளில் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மொழிகளின் தாய்மொழி எதுவென்று பார்த்தால் அது தமிழ்தான். தமிழ்தான் உலக மொழிகளின் தாய்மொழி.
அப்படி இருக்கையில் உங்களுக்கு அதில் ஒப்புக்கொள்வதில் என்ன சிக்கல்? வரலாற்று சான்றுகளைத்தானே சொல்கிறோம், வரலாற்று குறிப்புகளைத்தானே சொல்கிறோம், அறிவியல் மொழியான தமிழைத்தானே சொல்கிறோம். உங்கள் மொழியின் தாய் என்பதில் நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். தமிழர்கள் உங்கள் இனத்தின் மூத்தவர்கள் என்பதில் நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். தமிழ் மொழி என் மொழியின் தாய்மொழி என்று நீங்களே சொல்ல வேண்டும். அப்படித்தான் அது சரியாகும். நீங்கள் உங்கள் மொழிதான் உலகில் நாங்கள் எந்த மொழியையும் குறைத்து மதிப்பதில்லை, எந்த மொழியையும் நாங்கள் குறைத்து சொல்லவில்லை. எங்கள் மொழியிலிருந்து தங்கள் மொழி உருவானது என்று தான் சொல்கிறோம். இதில் என்ன உங்களுக்கு சிக்கல்? நீங்கள் பெருமையாக ஒப்புக்கொள்ள வேண்டிய விடயம். பெருமையாக ஆம், எங்கள் மொழியின் தாய்மொழி தமிழ் மொழிதான் என்று நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய விடயம். உங்களுக்கு ஏன் இவ்வளவு அதில் சிக்கல் இருக்கிறது? ஒருவேளை உங்களுடைய அரசியலுக்காக, உங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக நீங்கள் சொல்லலாம். அப்படி இருந்தாலும் அது தவறுதானே? சரியை சரியென்று ஒப்புக்கொள்ளும் மனநிலை இல்லாத நீங்கள் என்ன முதல்வராக இருந்து என்ன பயன்? தமிழே உலகின் ஆதி மொழி, தமிழே உலகின் முதல் மொழி, தமிழே உலக மொழிகளின் தாய்மொழி. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலக மானுடர்கள், உலக தொல்லியல் ஆய்வாளர்கள், உலக மொழியியல் ஆய்வறிஞர்கள் அனைவரும் ஒப்புக்கொண்ட விடயம். தமிழ்தான் உலகின் தொன்மையான மொழி, தமிழ்தான் உலகின் மூத்த மொழி, தமிழ்தான் உலகின் ஆதிமொழி என்பதை உலகில் உள்ள பல்வேறு மொழியியல் ஆய்வறிஞர்கள் ஒப்புக்கொண்ட விடயம். இதில் ஏன் உங்களுக்கு சிக்கல்? ஏன் இதில் உங்களுக்கு இவ்வளவு வன்மம்? ஆம், தமிழ்நாட்டு பாடநூலிலே அப்படித்தானே இருக்கிறது. மூல திராவிட மொழி என்று ஒன்று இருந்ததாம், அதிலிருந்து அதன் கூறுகளை அப்படியே தமிழ் தாங்கிக் கொண்டு இருக்கிறதாம், அப்படியெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். திராவிட மொழி குடும்பம் என்ற ஒன்றே கிடையாது. தமிழ் மொழி குடும்பம் என்றே அதை நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். தமிழ்தான் அனைத்து மொழிகளின் தாய் என்பதை நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு தென் திராவிடம் என்று ஒன்று இருந்ததாம், நடுத்திராவிடம் என்று ஒன்று இருந்ததாம், வட திராவிடம் ஒன்று ஒன்று இருந்ததாம், மூல திராவிடம் புரோட்டோ திராவிடன் என்று ஒன்று ஒன்று இருந்ததாம். இதெல்லாம் பிழைப்போக்கான சிந்தனை. எப்படி அதை ஒப்புக்கொள்ள முடியும்? தமிழி மொழி குடும்பம் என்றே அடையாளப்படுத்த வேண்டும். தமிழிலிருந்து ஏனைய மொழிகள் பிறந்தது என்பது வரலாற்று உண்மை. அதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு யாரோ கண்டெடுத்த, யாரோ சொன்ன தெரியாத பிழையான வார்த்தையை இன்றும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் என்ற சொல் சமஸ்கிருத சொல். அதை வைத்து எப்படி என்னுடைய மொழியை நீங்கள் அடையாளப்படுத்துவீர்கள்? சமஸ்கிருதத்தை தாய்மொழி என்று நீங்கள் கருதும் நபர்கள் செய்யும் வேலைதானே இது? அல்லது திராவிடம் என்ற பெயரில் இங்கே ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கும் தமிழர் அல்லாதவர் செய்யும் வேலைதானே இது? ஏன் உங்களுக்கு இவ்வளவு வன்மம்? தமிழை, தமிழரை தமிழர் என்று அடையாளப்படுத்துங்கள். ஏன் திராவிடர் என்று அடையாளப்படுத்துகிறீர்கள்?
தமிழ் மொழி குடும்பத்தை தமிழ் மொழி குடும்பம் என்றே அடையாளப்படுத்துங்கள். அதை விட்டுவிட்டு திராவிட மொழி குடும்பம் என்று இல்லாத ஒன்றை திட்டமிட்டு திரிக்கிறீர்கள், பரப்புகிறீர்கள், வரலாற்றை மடைமாற்றுகிறீர்கள். இதே தொடர்ச்சியாக உங்களுக்கு வேலையாக உள்ளது. எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாகும் என்று காத்திருக்கும் மக்கள் அல்ல நாங்கள் தமிழர்கள். நாங்கள் உலகின் பூர்வகுடி மக்கள், உலகின் தொன்ம மொழிக்கு சொந்தக்காரர்கள், உலக நிலப்பரப்பின் பூர்வகுடிகள் தமிழர்கள். நாங்கள் கெஞ்சுவதில்லை பிறர்பால், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் தோளெழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்ற பாவலரேறு பெருஞ்சித்தனாரின் வரிகளுக்கிணங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்கள். உலகில் கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அறிவியல் அனைத்தும் உலகிற்கு கடன் கொடுத்த இனம், பண்பாட்டை கடன் கொடுத்த இனம், உலகிற்கு தெய்வத்தையே கடன் கொடுத்த இனம். உலகில் நீங்கள் வழிபடும் மூதாதையர்கள் எல்லாம் எங்களுடைய முப்பாட்டன்கள், அவர்கள் தமிழர்கள். நீங்கள் வழிபடும் சிவனாக இருக்கலாம், நீங்கள் வழிபடும் முருகனாக இருக்கலாம், நீங்கள் வழிபடும் மாயோனாக இருக்கலாம், அல்லது கொற்றவையாக இருக்கலாம், இன்னும் ஏனைய பிற தெய்வங்களாக இருக்கலாம். அனைவரும் தமிழ் தெய்வங்கள், தமிழர்கள். உங்களுக்கு வணங்குகிற சுவாமியையே கடன் கொடுத்த இனம் இது. அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதை புரியாமல் தமிழர்களை உங்கள் எதிரி போல் கட்டமைக்காதீர்கள். நாங்கள் உங்களுக்கு எதிரி அல்ல, நீங்களும் எங்களுக்கு எதிரி அல்ல. புரிகிறதா? நாங்கள் எங்கள் நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கள் நிலப்பரப்பை பல்வேறு ஊர்களை நீங்கள் பிடுங்கி கொண்டு சென்றீர்கள் என்பது வரலாற்று உண்மை. அதை நாங்கள் இப்போது கேட்டால் நீங்கள் கொடுத்து விட்டு ஒதுங்கிவிடுவீர்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழி வழியாக மாநிலம் பிரிக்கப்பட்ட போது பல்வேறு நிலப்பரப்புகளை தமிழர்கள் நாங்கள் இழந்தோம். ஆனால் உலக நீர்ப்பர உலக நிலப்பரப்பே தமிழர்களுடையது. இமயம் முதல் குமரி வரை படை கட்டி அடித்து ஆண்டு கொடி நட்டு உங்களிடமே அதை விட்டுவிட்டு வந்த இனம். இந்த இந்திய நிலப்பரப்பை சொந்தம் கொண்டாட ஒரு இனம் உள்ளதென்றால் அது தமிழர்கள் தான், நாகர்கள் தான் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். உலகின் ஆகச்சிறந்த அறிவாசான் என்று போற்றப்படுபவர், உலகில் பல்வேறு நூல்களை படித்தவர், கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களுக்கு மேல் படித்தவர், நூலகத்திற்கு பக்கத்திலேயே அறை எடுத்து தங்கியவர். அப்படிப்பட்ட மாமனிதர் சொன்ன விடயம் இது. தமிழர்கள் உலகின் தொன்மகுடிகள் என்பது வரலாற்று உண்மை. இதை நீங்கள் மறுப்பதற்கில்லை. உலக நிலப்பரப்பே தமிழர்களுடையதான். ஆனால் எங்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. எங்களுக்கென்று ஏதுமற்ற ஏதிலிகளாக, அகதிகளாக இன்று நாங்கள் உலகெங்கும் பரவி வாழ்கிறோம்.
என்ன செய்வது? உலகின் தொன்மகுடி மக்களுக்கு ஏற்பட்ட அவல நிலை இது பரிதாபகரமானது. உலகில் முதல் இனம், முதல் குடி தமிழ் குடி. உலகில் செம்மாந்து வாழ வேண்டிய இனம். ஆனால் அவர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை என்பது வரலாற்றில் பிழைதானே. சின்ன சின்ன மக்கள் தொகைகள் கொண்ட இனங்கள் எல்லாம் செம்மாந்து தனி நாடாக வாழ்கிறது இங்கு இந்த நிலத்தில். இந்த நிலத்தில் என்றால் இந்த பூமி பந்தில். அப்படி இருக்கையில் எங்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. தமிழ் உலகின் தொன்ம மொழியாக இருந்தும், தமிழர்கள் இந்த இந்த உலகின் பூர்வகுடியாக இருந்தும் எங்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. உலகை கட்டியாண்ட இனம், உலக நிலப்பரப்பெல்லாம் படையெடுத்து கட்டியாண்ட இனம் தமிழினம். எங்களுக்கென்று ஒரு நாடில்லை. இன்றும் வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. உலகின் பல்வேறு ஊர் பெயர்கள் தமிழிலே இன்றும் இருக்கிறது. உலக நிலப்பரப்புகளை கட்டியாண்டு இன்று ஏதுமற்ற நாதியற்ற இனமாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்தால் வேதனையாகத்தான் இருக்கிறது ஒருபுறம். இருந்தாலும் தமிழர்கள் நாங்கள் மீண்டு எழுவோம். தமிழர்களுக்கென்று இரு நாடு அமைய போராடுவோம். அதற்காக நாடு அமையும் நாடு அமையும் என்று காத்து கொண்டு இருக்க மாட்டோம். அதற்கான போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுவரை அந்த போராட்டங்கள் வெவ்வேறு வடிவில் இங்கே நிகழ்ந்தது, நடந்து கொண்டிருந்தது. இனிமேலும் அந்த போராட்டம் என்பது தொடரும். தமிழர்களுக்கென்று இரு நாடு, ஒன்று தனித்தமிழ் ஈழம், இன்னொன்று தனித்தமிழ் நாடு என்று அமையும் வரை தமிழர்களின் போராட்டம் ஓயாது. நன்றி, வணக்கம்.